புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
மாவட்டம் ஆனைமலை தாலுகா கோட்டூர் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்டம் சங்கம்பாளையம் வேதநாயகம் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் முருகேசன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். அவருடன் ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ், கோட்டூர் பேரூராட்சி செயல் அலுவலர், பேரூராட்சி தலைவர் ராமகிருஷ்ணன், பேரூராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு திட்டத்தின் கீழ் தமிழ் புலிகள் கட்சி கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் வானுகன் கோட்டூர் பேரூராட்சியில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காலதாமதம் காட்டுகிறார்கள் என்றும், கோட்டூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட இட்டேரி சாலை பகுதியில் வசிக்கும் மலைவாழ் பழங்குடியினர் குடியிருப்புக்கு அருகில் நத்தம் புறம்போக்கு உள்ள இடத்தில் செடி கொடிகள் வளர்ந்து காடு போல் காட்சியளிக்கிறது. இதில் காட்டு யானைகள், காட்டு பன்றிகள், விஷப்பாம்புகள், மலைப்பாம்புகள் வசிப்பதால் இப்பகுதியில் மக்கள் வசிப்பதற்கு அஞ்சுகின்றனர். உயிர் சேதம் ஏதும் ஏற்படுவதற்கு முன் இந்த செடி கொடிகளை அகற்றி தருமாறு பேரூராட்சி அலுவலகத்தில் மனுக்கள் கொடுத்தும் இதுநாள் வரை சரி செய்யவில்லை. சரி செய்யாததற்கு காரணம் கேட்டதற்கு கோட்டூர் பேரூராட்சி துப்புரவு பணியாளர் மேஸ்திரி சங்கர், அப்பகுதியில் தோட்டம் வைத்திருப்பவர்கள் அப்பகுதியை சுத்தம் செய்ய வேண்டாம் என்று தடுக்கிறார்கள், அதனால் தான் சுத்தம் செய்யப்படவில்லை என்று பதில் கூறினார். அவ்விடத்தை சுத்தம் செய்யாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மிக பெரிய அளவில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம் என்று தமிழ் புலிகள் கட்சி கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் கூறினார்.
சொல்லுங்க.
கோட்டூர் பேரூராட்சி இட்டேரி சாலை அருகில் மலைவாழ் மக்கள் அதிகமாக வசித்து வருகிறார்கள். மற்றும் அங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் நீண்ட அதிகமாக வசித்து வருகிறார்கள். அந்த பகுதிக்கு அருகில் அரசு நிலம் 1 ஏக்கர் 61 சென்ட் நிலம் உள்ளது. அந்த நிலத்தில் அதிகமாக முட்களும் அடர்த்தியான புல் புதர்களும் முளைத்துள்ளது. அந்த அடர்த்தியான பகுதியில் காட்டு ஆனைகளும் புலிகளும் விஷப்பாம்புகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய மக்கள் வாழ்வதற்கு அச்சப்படுகிறார்கள். அதை நினைவூட்டும் விதமாக கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக கோட்டூர் பேரூராட்சி பகுதியில் அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை மனுக்கள் கொடுத்து அந்த நிலத்தை சுத்தம் செய்து கொடுக்க வேண்டிய மனு கொடுத்தார்கள். அந்த மனு மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த நிலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆதிக்கு சாதி வெறிபிடித்த காட்டு விவசாயிகளுக்கு ஆதரவாக சம்பந்தப்பட்ட நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது கண்டனத்துக்குரியது. தமிழக அரசும் கோட்டூர் பேரூராட்சியும் இந்த கோரிக்கை மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த நிலத்தை சுத்தம் செய்து மக்கள் வாழ்வதற்காக வழி செய்து கொடுக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் கோட்டூர் பேரூராட்சியும் தமிழக அரசையும் நினைவூட்டும் விதமாக சம்பந்தப்பட்ட கோட்டூர் பேரூராட்சி அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று இந்த கோரிக்கை மனு மீது மனுவின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குறுகிய மனு மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தமிழக அரசையும் பேரூராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து போராட்டம் செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.